ஜம்முன்னு இருக்கு, சரியான கிடா. அப்படியே வாங்க. எதுக்கு அண்ணாச்சி
ஏன்னா நம்ம வந்து நவீன் கேட்டரிங் ஒரு கேட்டரிங் வச்சிருக்கோம். நம்ம ஊரு அசனம் எடுத்திருக்கோம். ஊர் அசனம் நவீன் கேட்டரிங் மூலியமா ஒரு டன் கறி கோயிலுக்கு கொடுக்கணும்.
ஒரு டன்னா?
ஆமா, ஒரு டன்னு. அதனால இங்க வந்து எட்டையாபுரம் சந்தைக்கு ஆடு பிடிக்க வந்திருக்கோம்.
கிடாவை கொண்டு போயிருவாங்க.
அதெல்லாம் அழகா அழகா கொண்டு போயிடும். ஊர் மக்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு எதுக்கு கொண்டு போக முடியாது.
இல்ல செழிப்பா இருக்கு, பயங்கரமா இருக்கா. இருக்கையில பெருசா பாத்திரம் பிடிச்சிருக்கேன்.
ஆமா, பெருசுதான், அண்டாவுக்கு நல்லா இருக்கும்.
ஓ, அண்டா குண்டா கறிக்கு அதான் டாப்பா இருக்கும்.
ஆமா,
இது எத்தனை கிலோ கறி இருக்கும்? ஒண்ணு இவ்வளவு உயரமா இருக்கு, இப்படி இருக்கு.
30 கிலோ இருக்கும்.
ஒண்ணு
ஆமா, விலை இது ஒரு 35 ரூபா இருந்தது, 30 சில்லறை.
30,000 35,000 போட்டா ஏதாவது கிடைக்குமா கூட்டி கழிச்சா?
மக்களுக்கு சேவை செய்யும் போது நாங்கள் வந்து லாபத்துக்காண்டி எடுக்கல. எங்களுக்கு லாபம் தேவையில்லை. மக்களுக்கு வந்து அன்னதானம் போடணும், எங்க ஊர் நல்லா செழிக்கணும்.
சரி, எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க மொத்தம்?
இது வரைக்கும் இங்க எட்டையாபுரம் சந்தையில 3 வாங்கியிருக்கோம். நேற்று வள்ளியூர் சந்தைக்கு போனோம், அங்க ஒரு 10 கடை இதே மாதிரி வாங்கினோம்.
10 3 13.
ஆமா,
அந்த கிடாவை காட்டுங்க, எவ்வளவு உயரம்னு காட்டுங்க. அந்த கிடா துக்க காமிங்க பாப்போம்.
இதாங்க வாங்க, இதை நல்லா பாருங்க.
ஏன் அம்மா இருக்கையில சந்தைக்கு தான் டாப்புன்னு.
இதை விட இன்னும் பெரிய கடை நம்ம செட்ல கிடக்கு. அங்க வந்து மே 16 அசனம். இப்பவுமே ஒரு டன் கறி கொடுக்கறதுனால இப்பவுமே கடா பிடிச்சா தான் சரியா இருக்குங்கிற செட்டி கறி கடா பிடிக்க வந்துடும்.
ஒரு டன்னு எப்படி 1000 கிலோவா?
1000 கிலோ.
கறி மட்டும் 1000 கிலோ வேணும்.
ஆமா, 1000 கிலோ வேணும்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
7 லட்சம் வரும்.
ஏ லட்சுமிபுரம். இது வளர்க்குறதெல்லாம் யார் வளர்ப்பா?
நான் தான் வளர்ப்பேன். 11,500.
ரெண்டு குட்டி தான். இதை புதுசா வளர்க்கீங்களா இல்ல முன்னாடி வளர்த்தீங்களா?
வீட்டில் ஒரு 2 குட்டி இருக்கு.
இருக்கு. இதோட சேர்த்து 4 ஆச்சு. மேய்ச்சல் கொண்டு போறீங்களா வீட்டிலே தான்?
கம்மா வேலை கிடையாது. அதனால இதை வச்சாவது நம்ம குடும்பத்தை காப்பாற்றிக்கணும்.
ஓ, கம்மாவில 100 நாள் முடிச்சிட்டோம்.
100 நாள் வேலையை வைக்கலையே. இந்த எலெக்ஷன் வந்திருந்து வைக்கலையே,
ஓ, எலெக்ஷன் நடக்கனால இல்ல, அது முடிஞ்ச வரை வரும்ல.
தெரியலையே. கட்சி எந்த கட்சி வரும்னு சொல்ல முடியாது.
சந்தேகம் ஆயிட்டோம்.
ஆமா,
இருக்குமா? ஆனா வாய்ப்பு இருக்கா 100 நாள் வேலை?
தெரியல.
தெரியலண்ணே. அதனால ஆடு வளர்க்கலாம்னு இறங்கிட்டீங்க. இது ஆடு வளர்ப்பு எப்படிமா லாபம் தானே? சம்பளம் கிடைக்குமா? இது பண்ணா
அதாவது நம்ம வழங்குறத வந்து சம்பளம் இருக்கும்.
ஒரு ஆள் சம்பளத்துக்குலாம் எத்தனை ஆடு வேணும் தேவைப்படும்?
தேவைப்படணும்னா ஒரு 5 ஆடு இருந்தா போதும்.
ஒரு 10 ஆடு இருந்தா ஒரு பெண்களுக்குள்ள சம்பளம் கிடைக்கும்.
10 ஆடு இருந்தா போதும்.
வியாபாரி உங்க ஊர் வியாபாரி தானா?
ஆமா, நம்பிக்கையான வயசு.
நம்பிக்கையான வியாபாரியா? உங்களுக்கு வயசு என்னம்மா?
எனக்கு வயசு 52.
இனிமும் ஆடு வளர்க்கணுமா? வயசு ஆயிட்டுல, ரிட்டர்ன் ஆகக்கூடிய வயசு ஆயிட்டலா?
என்ன செய்ய, ரெண்டு பேரும் காப்பாற்றணும். ஹஸ்பண்டையும் பிள்ளையும் காப்பாற்றணும், ஆடு வளர்த்ததும் காப்பாற்றலாம். வீட்டுக்காருக்கு பக்கவாதம், 5 வருஷம் ஆகுது.
ஓ அப்படியா? உடல் சரியில்லைண்ணா.
இதையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் கஞ்சி கிடைக்காதா?
பரவாயில்ல, தன்னம்பிக்கை தான். எத்தனை ஆடு வேற பெருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்லை, எனக்கு இது வந்து சும்மா 2 மாசத்துக்கு வளர்த்துட்டு கொடுத்துருக்கோம்.
நான் கொடுத்துட்டு வேற விவசாயத்துல வருமானம் வருதாமா?
வேற அவ்வளோ விவசாயம் பார்க்கணும்.
தனி விவசாயம் வருமானம் இல்லைன்னு சொல்றாங்க.
நல்ல வருமானம் இல்லை, நல்ல வருமானம் வரும்.
வருது, உண்மையிலே வருது, நல்லபடியா செஞ்சா வருதுல. சரி, என்ன விவசாயம் பண்றீங்க? அதுல
நாங்கள் பருத்தி, உளுந்து, மக்காச்சோளம், கம்பரிசி.
எல்லாம் போடுறீங்க. அதுல எது நல்லா இருக்குமா? மக்காச்சோளமா லாபமா இருக்கா? எது?
மக்காச்சோளம் தான் லாபம்.
அம்மா உங்களுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 2 பையங்க.
2 பையங்க.
ஆமாம், வேலையே பார்க்கல.
எங்க வேலை பாக்குறாங்க?
2 ரெட்டை பிள்ளைங்க. ஒரு பையன் எங்கே இருக்கானே தெரியல, ஒரு பையன் வீட்டில் இருக்கான். அதாவது அட்டாக் மெண்டல் மாதிரி சோகமா இருக்கு. வீட்டுக்காரருக்கு ஒரு கையும் காலும் பக்கவாதம்.
வீட்டுக்காரருக்கு என்ன செய்யுது?
பக்கவாதம். விவசாயம் தான் பார்த்தாரு, திடீர்னு பக்கவாதம்.
ஓ, அப்போ வருமானம்?
4 வருஷம் ஆகுது. வருமானம் நான் உழைச்சா தான் கஞ்சி.
என்ன வேலை பாக்குறீங்க? ஆடு தானா?
இல்லை, நான் கூலி வேலைக்கு போகணும். யாரும் கூப்பிட்டவங்களுக்கு வேலைக்கு போகணும்.
கூலி வேலை பார்த்து அந்த பையனுக்கு மாசம் இப்ப எவ்வளவு செலவாகுது?
3000 ரூபா.
வேற விவசாயம் நல்லா கொஞ்சம் இருக்கும்.
இடம் 2 ஏக்கர்.
நீங்க தான் விவசாயம் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் ஒரு மாசம் மாசம் ஒரு 1000 ரூபாய் கொடுக்க உங்களுக்கு கிடைக்கும்ல?
ஏன் அந்த ஒரு ரேஷன் கார்டுக்கு மட்டும் தான் 1000 ரூபா கிடைக்கும். மித்ததில் இல்லை. அந்த 1000 ரூபா வச்சு எவ்வளோ நாளைக்கு குடும்பத்தை
கஷ்டம்.
ஆமா,
பையனுக்கு மனநல சரியில்லைன்னா அதுக்கு தனியா ஏதாவது கொடுப்பாங்களாமா?
இல்லை, எதுவுமே கிடையாது.
அது நீங்க அப்ளை பண்ணலையா?
அப்ளை பண்ண பையன் சரியா வரமாட்டேங்க, அதனால விட்டு விட்டுட்டேன்.
உங்க பையனை கூட்டு போக முடியல, உங்களால கூட்டு போக முடியல. யாராவது சொந்தக்காரப்ப அப்படி கூட்டு போய் அங்க போய் அப்ளை.
அதாவது வீட்டுக்காரரையும் பார்க்கணும், பையனையும் பார்க்கணும்னு ரொம்ப சங்கடமா இருக்கு.
சரி, கஷ்டம் தானே.
சில நேரம் ஏதாவது மருந்துக்கு தான் வாங்கி குடிச்சிடலாமான்னு கூட போகுது.
சரி, அப்படிலாம் சொல்லாங்க. வயசு என்னம்மா?
எனக்கு 52.
இப்போ ஒரு 5 வருஷம் தான் ரொம்ப கஷ்டமா?
ஆமா, 5 வருஷம் பார்த்தேன்.
அரசாங்கம் ஏதாவது உதவி பண்ணிச்சா உங்களுக்கு?
அரசாங்கம் எந்த உதவியுமே இல்லை. ரேஷன் கார்டுல கூட 10 கிலோ அரிசி தான் கிடைக்கும், மித்த அரிசி கிடைக்க மாட்டேங்குது.
காரணம் கொஞ்சம் இடம், விவசாய இடம் இருக்குன்னு சொல்லி சிரமப்பட்டுக்காங்களோ?
அது எப்படின்னு தெரியல. நான் அதை ஒன்றும் கண்டுபிடிச்சு அது அலைய முடியல.
அலையணும், அலைஞ்சாதான் கிடைக்கும். ஒரு பெண் அலையுது ரொம்ப கஷ்டம். சரி, நீங்க அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு கோரிக்கை சொன்னா உங்களை ரீச் பண்ணிடுவோம்.
அரசாங்கம் எங்களுக்கு நல்ல முறையா செஞ்சா போதும். வீடெல்லாம் இடிஞ்சு போய் தான் கிடக்குது.
வீடு இடிஞ்சு விழுப்பதா
ஆமா, இடிஞ்சு விழுற மாதிரி தான் இருக்கு.
காரணம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்ன காரணத்தை நினைக்க, நம்ம பிறந்துக்கிட்டதான் பாவம் நினைச்சுக்கோம்.
சரி, அரசாங்கத்துக்கு போய் அலைஞ்சு பாக்கலாம்னா
அலைஞ்சு பார்க்க முடியல, என்னால முடியல. வீட்டுக்காரருக்கும் பையனுக்கும் பணிவிட செய்யவே எனக்கு நேரம் சரியா போகுது. நான் கவர்மெண்ட்டுக்கு மூலியமா எங்கேயும் போக முடியல.
எந்த ஊருக்கு
அண்ணா இது தூத்துக்குடி அண்ணா நகர் போகுது.
போறீங்க?
நாங்கள் கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோயிலுக்கு.
இன்னும் ஒரு மாசத்துல கோயில் கூட நடக்கு, அதுக்கு குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
கருத்துக்கடா ஜம்முன்னு இருக்குதா?
ஆமாம், ஜம்முன்னு இருக்கணும்லாம். கருத்த கடை அம்சமாக இருக்கும். கோயிலுக்கு கீழுக்கு வாங்கன்னா சொல்லுங்க, வாங்கி கொடுப்போம். ஜோடி 40 ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஒரு கிடா 20,000மா?
20,000. கருத்த கடைனால அந்த ரேட்டு.
எத்தனை கலருக்கு தான் மதிப்பு.
ஆமாம், கலருக்கு தான் மதிப்பு. 1000 ரூபா 1200 ரூபா கரையும் போகும்.
ஒரு கிலோ கறினா
ஆமாம், கறி இல்லை, தோலுக்கு தான் மதிப்பு. அந்த இதுக்கு தான் மதிப்பு, கலருக்கு.
கலருக்கு. எத்தனை கிலோ கறி உள்ள ரெண்டு சேர்த்தா?
இது ஒவ்வொன்றும் நல்லா பார்த்தா 21லேருந்து 22 கிலோ அசால்ட்டாக விழும்.
எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
நாங்கள் ஒரு 20-30 கடை பார்த்தோம். மற்ற எல்லாம் வெள்ளாட்டு கடாவாக இருந்தது. இது கோயிலுக்குனால கொஞ்சம் கருத்த குட்டியாக நல்லா பிடிச்சிருந்தது. ஒரே வீட்டு குட்டி, அதனால இதை வாங்கியாச்சு. இது பல்லே போடலை.
பல் போடல.
ஆமாம், இளங்குட்டி. இளங்குட்டி கறிக்குனாலும் நல்லா இருக்கும். ஒரு ஆட்டுக்கு விட்டாலும் கறி நல்லா இருக்கும்.
பல்லு போடாம ஒரு வருஷத்துக்குள்ள 20,000க்கு வந்துருது விலை.
ஆமாம், இன்னும் வளர்த்தா இன்னும் கூட 10 கிலோவுக்கு மேலதான் வரும். அவங்க வளர்க்குற விதத்தை பொறுத்து இருக்கு.
அப்ப இப்படி கிடாய்கள் வாங்கி வளர்த்தா லாபம் தானே வளர்க்குறவங்களுக்கு?
லாபம் தான், லாபம் தான். இந்த மாதிரி கருங்கடா வந்து லாபம் தான். உங்களுக்கு கூட 5000 10,000 அசால்ட்டா லாபம் பார்க்கலாம்.
கண்டிப்பா 12 மாசம் 13 மாசம் 20,000 வித்துருதுல.
நீ அதே மாதிரி இந்த கருப்பு பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதுதான் விலை, நீங்க சொல்றதுதான் விலை. பிடிச்சிருந்தா வாங்க, இல்லைன்னா வேண்டாம்.
எப்படி எனக்கு கருத்த கிடாய்கள் நிறைய வந்திருக்கா?
இன்னைக்கு கொஞ்சம் வரத்து கருப்பு கம்மி தான். மற்ற வெள்ளாட்டு குட்டி நிறைய வந்து கோயில் கூட இன்னும் ஒரு மாசத்துல கரெக்டா
என்னைக்கு கோயில் கூட ஒரு மாசம் இப்படி வீட்டுல போட்டு வளர்க்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
வைகாசி 4ஆம் தேதி.
போறீங்க?
சாயல்குடி.
எதுக்காக அண்ணாச்சி?
ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு. ஓகே, ஆட்டுக்குன்னா வயசுல எப்படி?
2 பல்லு.
2 பல்லு. வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
ஒரு 10 ரூபாய் கிடைக்கும்.
அதெல்லாம் என்ன ரக ஆடுகள்?
கொடியாடு தான்.
கொடியாடு.
இந்த ஆடு இந்த கிடா உயரம் இருக்கு. ஆடு எல்லாமே கிடாவோட பெருசாக தான் இருக்கும்போது சிறுசா இருக்காது.
நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா எப்படி? என்ன பரவாயில்லையா?
ஆமாம், பரவாயில்ல. விலை தான் கூட இருந்தாலும் பரவாயில்ல.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
25 ரூபா சொன்னாங்க, 20 ரூபான்னு முடிஞ்சுச்சு.
அப்படியா? விலை எப்படி? கொஞ்சம் கூடயா?
ஆ ஆமாம், விலை ஒரு 2 ரூபா கூட தான்.
விலை விலை
18 ரூபா 19 ரூபாய்க்கு ஆகும்.
இது என்ன கலர் அண்ணாச்சி? கலரு
இது செம்போர்லேயே பிள்ளை போரு.
கலர் தான் வேணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கலரு செம்போர் வந்து நல்லா இருக்கேன். கொஞ்சம் கால் கணம் மண்டை கணம் ரேஞ்சு அதோட வாங்கியாச்சு. அது ராம்நாடு மாவட்டம் சாயல்குடி பக்கத்தில் கிருஷ்ணபுரம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஒரு 10 ரூபாய் தான் கிடக்கு.
10 ஆடுக்கா?
ஆமாம்.
10 நாள் பக்கத்துல கிடா பாத்துக்கலாம்ல.
அங்கே வந்து நம்ம ஆட்டுக்கு தோதான கடை அமையல.
ஓ, ஆடு அவ்வளவு உயரம் உயரமா பருவட்டு ஆடுகள்.
ஆமாம் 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 ஆமாம்.
எந்த ஊர்ல வாங்குனீங்க அந்த ஆடுகள்லாம்?
நம்மளால ஆரம்பத்துல இருந்து கிருஷ்ணாத்துல உள்ள ஆரம்பத்துல நம்ம தலைமுறை காலத்துல இருந்தே இருக்கு. தாத்தா பாட்டம் போட்ட காலத்துல இருந்து ஆடு.
எட்டையாபுரத்துக்கு வரைக்கும் என்ன காரணம்?
எட்டாயிரத்துல கொஞ்சம் நல்ல மாதிரி அமையும்.
ஆனா இது ஒரு ஆடு ஒரு குட்டியுமா?
ஆமாண்ணா.
குட்டியை காட்டுங்க பாப்போம். மூலிக்காத மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா.
இது ஆட்டுக்கு நல்லா இருக்கு, குட்டிக்கு மூலிக்காதா இருக்கு.
ம். ஆமாம், கிடாய் அந்த மாதிரி கிடாய்.
அப்படி இருந்திருக்கோண்ணே.
ஆமாம்.
ஒரு குட்டி தான் கிடந்த மாதிரி இருக்கு.
ஒரு குட்டி தானா?
ஒரு குட்டி போட்டா லாபம் வருமா நமக்கு?
போதும்ண்ணா.
இது என்ன குட்டி? கிடாவா பெட்டையா?
பொட்டை குட்டிண்ணா. கிடா குட்டி.
கிடா குட்டி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
தேனி மாவட்டத்தில் சிவில் லைன் கமிட்டி. 13 ரூபா சொன்னாங்க, 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு ஆடு ஒரு குட்டியும்.
ம்.
ஆட்டுக்கு வயசு எப்படி இருக்கு?
இன்னும் பல்லே போடலை.
பல்லு போடல. உங்க ஊர்ல என்ன ரகங்கள் வளர்க்குறீங்க?
இது இப்போ தான் புது ரகமாக கொடியாடு கொண்டு போகிறோம்.
இதுக்கு முன்னாடி என்ன வளர்த்தீங்க?
நாட்டு ஆடு தான் இருக்குது.
என்ன காரணம் கொடியாடு வளர்த்தா
அது எங்களுக்கு வேணும்ன்ற ஒரு பிரியத்தில் ஆசைப்பட்டு
ஆசைப்பட்டுக்குன்னு? கொடியாடு வளர்த்தா நல்ல லாபம் தானே?
லாபம் தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி ஊர்ல?
50 ஆடு இருக்குண்ணா.
50 ஆடு. யார் மேய்க்கிறது எல்லாம்?
நாங்கள் தானா?
50 ஆடு வளர்க்கீங்களா? மாசம் எவ்வளவு வருமானம் வருவானாச்சி?
ஆமாண்ணா.
இளைஞர்கள் வரைக்கும் தான் உள்ள
பரவாயில்லண்ணா, ஓரளவுக்கு வருமானமாக நல்ல வருமானம் தானே.
ஒரு 20,000 30,000 மாசம் கிடைக்குமா?
மாசமெல்லாம் கிடைக்காதுண்ணா. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை 50,000 இந்த மாதிரி.
இது ஒரு ஆடு ஒரு குட்டி வாங்கிறீங்களா?
ஆமாண்ணா.
ஒரு குட்டி போட்டுச்சுன்னா கட்டுப்படி ஆகாதுல்ல, 2 குட்டி போட்டாதான் லாபம் வரும்.
அது பழகிக்கலாம்ண்ணா. அடுத்து இருக்கிறது மனசுக்கு பல்லு போடல, நல்லா உயரம் நெட்டு நல்லா இருக்குண்ணா.
வேணும்னா பால் ஒர்க் எப்படி இருக்கு?
13 ரூபா சொல்லி 11 ரூபான்னு வாங்கிருக்குண்ணா.
ஆனா இது எந்த ஊர் போகுது?
இது வந்து திருநெல்வேலி போகுது.
திருநெல்வேலி பேட்டையா?
புதுப்பேட்டை.
எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க?
ஆமாம், இந்த கிடாவோட சேர்த்து ஒரு 200 கிடாவுக்கு மேலே ஆகிருக்கு.
200 கிடாவா?
200 கிடாவுக்கு மேலே ஆகிருக்கு. ஒவ்வொரு கிடா வந்து 40 கிலோ, 45 கிலோ, 50 கிலோ அப்படின்னு எல்லா கிடா அந்த ரேஞ்சில் வரும்.
கறி எந்த ரேஞ்சில் எவ்வளோ?
அது அவங்க வந்து கேட்டது நம்மள்கிட்ட 40 ரூபா கேட்டாங்க. 40 ரூபா கேட்டாங்க, நம்ம 27 ரூபான்னு முடிச்சது.
27.
ம்,
இந்த கிடா அது
அதுவும் அதே ரேட்டு தான்.
அது 27 தான்.
ஆமாம், இன்னைக்கு வந்து மொத்தம் ஒரு 6 கிடா வாங்கிருக்கோம்.
ஓகே, என்ன எத்தனை வாங்கியிருக்கீங்க? மீதி 4 எங்க இருக்கு?
அது அங்கே நிற்க அந்த சைடு
வண்டியில இருக்கா?
இன்னும் பிடிக்க போயிருக்காங்க.
இது எதுக்காக, என்னைக்கு ஃபங்க்ஷன்?
இன்னும் பிடிக்கும் நம்மளுக்கு வந்து வைகாசி மாதம் 2ஆம் செவ்வாய் வரும்.
அந்த இதை சொல்லுங்க, எந்த ஊரு?
மதுரை மீனாட்சி காளியம்மன், காளியம்மனுக்கு எரும கடை வெட்டுவோம். மதுரை மீனாட்சிக்கு வெள்ளாட்டங்கடை வெட்டுவோம். வேட்டை நரிக்கிற ஒரு காலனி.
என்ன எவ்வளவு நாள் இருக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு?
இனி ஒரு மாதம் இருக்கு.
200 கடைக்கு மேல.
மேலே வரும்.
அப்புறம் எருமை கடைகள் உண்டோ?
எருமை கடாங்களும் உண்டு. எருமை கடா 10 20 கடா மேலே வரும். ஆமாங்க, ரொம்ப பெருசு பெருசாக இதே மாதிரி இருந்தால் சந்தைக்கு வந்துச்சுன்னா வாங்கிடுவோம். இல்லைன்னா வீட்டில் இருந்தால் தகவல் கொடுத்தா வீட்டை ஊருக்குள்ளே போய் வாங்கிக்கிறோம். நாங்கள் எந்த ஊரில் நின்னாலும் சரி அந்த ஊரில் போய் வாங்கிடுவோம்.
அப்படியா?
எருமை கடை எங்க நிக்குதுன்னு சொன்னா அங்க போய் வாங்கிடுவோம். ஆனால் தனி நாடா இருக்கணும், கிராஸா இருக்கக்கூடாது.
நாட்டு உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன், யாரா வேணும்.
எருமை கடாவில் வந்து நாடு. 63 83 09 37 81.
தேனி பக்கம் சிவலிங்க நாயக்கன்பட்டி.
தேனி மாவட்டமா?
ஆமாம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்குண்ணே.
ஆட்டுக்கு.
ஆமாம்.
வயசுலாம் எப்படி இருக்கு?
2 பல்லுண்ணே.
ரெண்டு பல்லா?
ஆமாம்.
ரெண்டு பல்லா எப்படி இருக்கு?
ஆமாம்.
என்ன காரணம் ஆட்டுக்கு இங்க எட்டையாபுரத்து வந்திருக்கீங்க?
எட்டையபுரத்தில் நல்லா வால்பா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்.
இது என்ன ரக கிடா?
இது என்ன கொடியாட்டு கடை தானே.
கொடியாட்டம் கிடா.
ம்.
ஆட்டுக்கு முக்கில் எதெல்லாம் பாத்தீங்க? என்ன இதுல பாக்குறது எப்படிலாம் பார்க்கணும்?
எல்லாம் வாட்ட சாட்டம் பார்த்தது தானே. முக லட்சணம் வாட்ட சாட்டம் பார்த்தது தான்.
எப்படி ரெண்டு பல்லு ஆட்டுக்கு சரியா வருமா?
சரியா வரும்.
சரியா வரும். எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க அங்க?
சரியா வரும். 40 ஆடு இருக்கு.
40 ஆடு.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி கிடா என்னாச்சு?
இதுக்கு முன்னாடி கடை இருக்கு, ஆட்டில் இருக்கு.
இருக்குங்களா? அது இதே மாதிரி இருக்குமா?
அது இதே மாதிரி. இது 35,000 ரூபா சொன்னாங்க, 28,000 ரூபான்னு முடிச்சு.
28.
ஆமாம்.
விலை எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் கூடாது.